Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகும் லால் சலாம் மூவி. இந்த படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஷ்ணு விஷால், விக்ராந்த், செந்தில், ஜீவிதா, தம்பி ராமையா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு AR Rahman music போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி. அடுத்து மணிகண்டன் நடிப்பில் வெளியாகும் லவ்வர் மூவி. இந்த படத்தை பிரபுராம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மணிகண்டன், கௌரி பிரியா, கண்ணா ரவி, சரவணன், கீதா கைலாசம் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சீன் ரோல்டன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து இமெயில் மூவி. இந்த படத்தை SR Rajan direct பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அசோக் குமார், ராகினி, ஆதவ் பாலாஜி, மனோபாலா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜூபின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து சாக்கோட்டுங்கிற பஞ்சாபி மூவி. இந்த படத்தை ராஜீவ் திங்ரா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல குரு ரந்தவா, இசா தல்வார், ராஜ்பா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் பஞ்சாபி போன்ற மொழிகளில் பிப்ரவரி 9ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்ஸ் கலந்த டிராமா மூவி. அடுத்து மம்முட்டி மற்றும் ஜீவா நடிப்பில் வெளியாகும் யாத்ரா 2 தெலுங்கு மூவி. இந்த படத்தை மகி ராகவ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மம்முட்டி, ஜீவா, கேதகி நாராயணன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி 9ஆம் தேதி தியேட்டர்ல தெலுங்குல மட்டும் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பயோகிராபி கலந்த டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.